ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் மட்டன் குழம்பு செய்ய போகிறேன். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நான் நிறையா ஊற்றிக்கலாம். மட்டன் குழம்பு செய்யும்போது எண்ணெய் வந்து கொஞ்சம் தூக்கலாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ சோம்பு, பட்டை பாக்கெட்டு எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் குழம்பு டேஸ்டியாக இருக்கும். சின்ன வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ 2 கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ ஒரு தக்காளி நறுக்கி வச்ச தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். 5 நிமிஷம் அப்படியே கொஞ்சம் வேகட்டும். தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ நான் மட்டன் மசாலா தான் எடுத்திருக்கேன். 3 கரண்டி போட்டிருக்கேன். வீட்டு மிளகாத்தூள் ஒரு 2 கரண்டி போட்டிருக்கேன். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். மட்டன் போட்டுக்கலாம். நான் 1/2 கிலோ மட்டன் எடுத்துருக்கேன். இதிலே கொஞ்சம் 10 நிமிஷம் கொஞ்சம் நம்ம அப்படியே சூட்லேயே வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இதுலையே கொஞ்சம் வதங்கட்டும் 10 நிமிஷம். கறியில் உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் 2 செம்பு ஊற்றிக்கிறேன். குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
நல்லா கொதித்ததுக்கப்புறம் மூடி வச்சுக்கலாம். குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 5 விசில் வச்சுக்கலாம். உங்களுக்கு எத்தனை விசில் நீங்கள் வந்து வச்சா கறி வேகுமோ அத்தனை விசில் நீங்கள் வச்சுக்கோங்க. நான் 5 விசில் வச்சுக்கிறேன். இப்போ 5 விசில் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ விசில் எடுத்து விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மல்லி இலையை கொஞ்சம் தூவிக்கலாம். குழம்பு நல்லா சூப்பராக கம கமன்னு மணக்குது. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம கொதிக்க விட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். விட்டால் இன்னும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நல்லா கொதிக்குது. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.